சொல்லுங்க.
ஐயா வணக்கம். என்னுடைய ஊர் பெரியசாமியாபுரம், ஈச்சந்தா தாலுகா, ஈச்சந்தா போஸ்ட்டு, சங்கரன்கோவில் தாலுகா, தென்காசி மாவட்டம். நேற்று ஒரு 9 மணி, 8:45 9 மணி இருக்கும். என்னுடைய சொந்த மாட்டுப்பாலை கறந்து நான் ரோட்டில் கொண்டு வைக்கிறதுக்காண்டி போனேன். எனக்கு சரியாக தெரியலை. ரெண்டு டூ வீலரில் யாரோ 2 பேர் வந்தாங்க. அந்த வண்டி வந்ததை நான் கவனிக்கலை. நான் வந்தது கூட தெரியாமல் நீ எப்படி நீ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இறங்கி 2 பேர் அடித்தாங்க. அடித்ததுக்கு பிறகு தான் யாருன்னு தெரியுது, பஞ்சாயத்து தலைவரும் அவருடைய சொந்த உறவினர் பரமகுரு. முதல் தள்ளி விட்டது பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு, ரெண்டாவது அவர் உறவினர் பரமகுரு. இது ஏற்கனவே எங்கள் சமுதாயத்தை, நான் தெய்வந்திரகுல சமுதாயத்தை சேர்ந்தவன், அவர் மறவர் குலத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே எங்களுடைய தெய்வந்திர குல வேளாளர் பசங்களை கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவை பரமகுரு அடிச்சு எதுவுமே கம்ப்ளைண்ட் பண்ணலை. இப்படியே போய்கிட்டு இருந்தால் நாளைக்கு எங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு சூழல் வந்துடும். அந்த ஒரு காரணத்தினால்தான் இந்த செய்திக்கு நாங்கள் வந்திருக்கோம் ஐயா. இதுக்கு நல்ல ஒரு தீர்வும் முடிவும் நீங்கள் தான் சொல்லணும். என்னை அடிக்க போகையில் என்னுடைய உறவுக்கார பையர் ஒருத்தர் என்னை அடிக்கையில் வீடியோ எடுக்க வந்தார். வீடியோ எடுக்க வந்த இடத்துல நீ எப்படி இல்லை பள்ளப்பையில நீ வீடியோ எடுப்ப, வீடியோ எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உறவுக்கார பையனையும் அடி செல்ல பிடுங்கி வீடியோ எடுத்ததையும் டெலீட் பண்ணி அவரையும் அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சு விட்டார்கள். இதை கேட்டால் நான் பஞ்சாயத்து தலைவர் என்னை மீறி என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு.
எந்த ஊர் பஞ்சாயத்து தலைவராக இருக்காரு?
பெரியசாமியாரத்து ஈச்சந்தா பஞ்சாயத்து தலைவர்.
ஈச்சந்தா பஞ்சாயத்து தலைவர்.
என் பேர் அலெக்ஸு. என் ஊர் பெரியசாமியாபுரம், ஈச்சந்த தாலுகா, ஈச்சந்த பஞ்சாயத்து, திருநெல்வேலி மாவட்டம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இந்த கொத்தனார் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
தொழில் பார்த்துருந்து நான் வந்து மாமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததுனால வந்து பார்த்ததுனால பார்த்து வீடியோ எடுத்தேன்.
சரி.
எடுத்து வீடியோ எடுக்கையில் நீ எப்படிடா எடுப்ப, உனக்கு அவ்வளோ தைரியமா, பல்ல பையன் அந்த பையனும் அசிங்க அசிங்கமாக அம்மாவை பற்றி அசிங்க அசிங்கமாக வந்தாங்க.
கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறாரு.
ரொம்ப அசிங்க அசிங்கமாக அம்மாவை பற்றி கேட்டாங்க. கேட்டு சட்டையை கிழிச்சு அடிச்சு செவுட்டுலாம் அடிச்சு ரொம்ப இது பண்ணாங்க. அசிங்க அசிங்கமா அம்மாலாம் அசிங்க அசிங்கமா ரொம்ப வந்தாங்க.
இது வந்து நடந்தது வந்து அவங்க ஊர்ல நடந்ததா இல்ல உங்க உங்க தெருவுல தான் வந்து அவர் பிரச்சனை பண்றாரா?
எங்க தெருவுல தான் நடந்தது. எங்க தெருவுலயே வந்து எங்களையே அடிச்சுட்டு அவங்க போயிட்டு மறுபடியும் எங்க தெருவுக்கு வந்து நாங்க என்ன பண்றோம், என்ன இது பண்றோம், அதுவும் எல்லாம் பார்த்துட்டு போறாங்க. எங்க தெருவுக்கு வந்து எல்லாமே இது பண்றாங்க.
ஒரு மிரட்டுற விதமா
மிரட்டுறது பண்ணுதாங்க. மிரட்டு பண்ணா அடிச்சு போட்டு அவங்க பாட்டு போறாங்க.
இது இப்ப மட்டும் தான் நடக்குதா இல்ல தொடர்ச்சியா
இது தொடர்ச்சி? அண்ணனுக்கும் இதே மாதிரி நடந்தது.
பரமகுரு மட்டும் இதை செய்யறாரு.
ஆனா பரமகுரு வந்து அவங்க அண்ணனு எங்க அண்ணனை அடிச்சு போட்டு மொத மண்டையை உடைச்சு இது பண்ணாங்க. அது வேண்டான்னு விட்டோம்.
ஆஹா. ம்.
ஆடு மாடு இருக்கிறதுனால நீ என் பிஞ்சைக்கு தானே வரணும் வைக்கணும், நீ என்ன தானே இது பண்ணணும், ரொம்ப அசிங்க அசிங்கமா கேட்காங்க.
பொம்பளை பிள்ளை தகாத
ஆ.
அவங்க வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து.
ஆ.
ஏன் அது இதுன்னு மாமாவை கேட்க போய் தான் நான் வீடியோ எடுக்க போனேன். வீடியோ எடுக்க போனோடனே நீ என்னடா இப்படி வந்து கேட்ப, அப்புறமும் நான் ஓரமா வந்து வீடியோ எடுத்தேன். ஆனா அவங்க சாதியில வந்து அண்ணன்னு ஒரு இது சொன்னோடனே நீ எப்படிடா அண்ணன்னு கேட்ப, உங்க அம்மா என் கூட பிறந்திருக்கா இல்ல அவங்க கூட பிறந்திருக்கா அப்படின்னு அசிங்க அசிங்கமா கேட்காங்க.
ஆ. அண்ணன்னு கேட்டதுக்காக அப்படி சொல்றாங்களா?
இப்படி சொல்றாங்க.
ஆ.
கேட்டதுக்காண்டி சட்டையை கிழிச்சு அடிச்சிட்டாங்க.